ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து நாங்கள் அவருக்கு அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். Thank you so much. தொடர்ந்து உங்களுக்கான ஒரு அழகான பாடலை வழங்குவதற்காக இந்த மேடைக்கு பார்க்கவி அரவிந்தன், பிரகவி அரவிந்தன் அவர்களை நாங்கள் அன்போடு மேடைக்கு வரவேற்கின்றோம். வாங்க பிரகவி. பிரகவி ரெடியா பாடலோட? திங்க் ஸோ ஓகேயா? அப்ப இவங்களெல்லாம் கேளுங்க பார்க்கலாம். நான் கைத்தட்டி கைத்தட்டி கைத்தட்டுங்க கைத்தட்டுங்கன்னு கேட்டு நிஷா வந்தாலே கைத்தட்டல் கேட்க போறாங்க. ஏன்னா அப்படியே கையே தட்டாம இருக்கிறாங்க. நீங்க கேளுங்க ஒரு தடவை, கை தட்டுறீங்களா? ஆனந்தண்ணா ரெடியா? ஓகே ரெடி. கேளுங்க, இப்போ கேளுங்க பார்க்கலாம்.
கை தட்டுறீங்களா?
விசில் அடிக்கிறீங்களா? ட்ரை பண்றீங்களா விசில் அடிக்க? என்றாலும் உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டுக்கள். நல்ல விசில் அடிக்கணும், ஓகேயா? நன்றி. இது உங்களோட பிரகவி.
முத்து மழை எங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜானுதம் மருதம் தம் இங்கு உந்தன் கை சொர்க்கம், பொல்ல இரவோ சொல்லா உறவோ, எல்லாம் ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ, கண்ணாலா என்னாலா பெண்ணாலா, இன்னும் வரும் எந்தன் கதையே எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதையே எந்தன் கதை. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, ஆ என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வழி தீரவில்லை. என் உள்மன காதலை தந்தாய், கருணை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா, போதும் போதும் என சென்றாயா.
காதல் வந்தாலும் போனாலும் என்ன செய்வாயோ?
முத்து மழை எங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பற்றி அறியாதோ. ஜானுதம் மருதம் தான் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம்.
ஓ காலை நிலத்தினில் சோலை நிழலென காதல் சொல்வேன், நான் காதல் சொல்வேன். போக பனி போல் வெயில் கரம் கோர்க்க காதல் சொல்வேன், காதல் காதல் சொல்வேன்.
நான் காதலி காதல் உன்னை தெரியலாம் வெறும் வேஷம் என்பேன்.
வேஷம் என்பேன், மேலும் வேஷம் என்பேன்.
காலம் யாவும் நீதானே, அந்த காதல் வந்தால் வாழ்வேனே.
மரமோடு சூரிய தலதானே மண்ணில் மின்னல் வீழாதே, மண்ணில் மின்னல் வீழாதே.
இன்னும் ஒரு முறை எந்தன் கதை சொல்லவா? காதல் வெறுமலை காதல் பாடவா? ஜானுதம் மருதம் தம் இங்கு உந்தன் கை சொர்க்கம். சொல்ல இரவோ சொல்லா உறவோ, எல்லாம் ஒருவனை வெளியெங்கும் உசுரோ. கண்ணாலா என்னாலா பெண்ணாலா இன்னும் வரும் இந்த கதையே, எந்த கதை, இன்னும் வரும் இந்த கதையே, எந்த கதையே.
அழகான அந்த பாடலை உங்களுக்காக பிரகவி அவர்கள் வழங்கியிருந்தார்கள். இப்போ சமீபத்துல வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான சாங் அதே மாதிரியே பாடினாங்களா?
அதே மாதிரியே இருந்ததா? சூப்பர். அதுக்கு கோரஸ் வழங்கிய அனைத்து அவ்வளோ பேருக்கும், அழகான மியூசிக் வழங்கிய டெம்போ இசை குழுவினருக்கும் ஒரு பெரிய நன்றியை இந்த வேளையில தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த மேடைக்கு வந்து நாங்க ஒரு இளம் பாடகியை கூப்பிட போறோம். ஒவ்வொரு முறையும் வந்து எங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒருவர் சரண்யா சாந்தரூபன் அவர்கள் இந்த மேடைக்கு வருகிறார்கள். இவர் சைவ முன்னேற்ற சங்கத்தின் யங் இன்ஸ்பயரர் என்ற அவார்டை வாங்கியிருக்கிறார்கள். நாற்பதாவது வருடத்துல சைவ முன்னேற்ற சங்கம் வந்து நாற்பது பேருக்கு இந்த அவார்டை வந்து வழங்கி கௌரவித்தது. காரணம், எங்களுடைய கலையை பய் பயில்வதோடு மட்டும் நின்று விடாமல் அதை மீண்டும் நாங்கள் எடுக்கிறத மீண்டும் அந்த சமூகத்துக்கு கொடுத்து அவர்களை நாங்கள் நல்வழிப்படுத்தினால்தான் அது வந்து உண்மையான கற்கையாக மாறும். அதனால வந்து அப்படி தாங்களும் படித்து தாங்கள் படித்து முடித்தவுடன் மீண்டும் அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்க ட்ரெயின் பண்றாங்க, இல்லாவிட்டால் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு உதவியாக இருக்கிறார்கள் என்ற பட்சத்துல மியூசிக், டான்ஸ் இப்படி படித்து கர்நாடக இசை மற்றும் பரதநாட்டியம் படித்தவர்கள் இன்னமும் எங்களுடைய சமூகத்துக்காக தொண்டாற்றி கொண்டிருப்பவர்களை கௌரவித்து உற்சாகப்படுத்துகிற அவார்ட் தான் யங் இன்ஸ்பயர் அவார்ட். அதை வாங்கிய அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல், அதை கொடுத்து கௌரவித்த சைவ முன்னேற்ற சங்கத்துக்கு ஒரு பெரிய பாராட்டு. நீங்களும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு சொல்லலாம், அவர்களையும் அவர்கள் கௌரவிப்பார்கள். இது உங்களோட சரண்யா சாந்தரூபன்.
சூரிய தேடிக்கும் சில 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 சக்கரை நிலவே மானே மாத்திக்கும் மாமன்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்கும் மாமன் தந்த சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க மாமன்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்கும் மாமன் தந்த சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க. கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ? வாய் பேச வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ? கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்துக் கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ? உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடம் மாறும் ஏனோ? வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ?
கம ப ம ப கம ப ம நி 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 ச நி ப நி ச நி ப ம ப க ச க ம ப க ம நி ப க க ம ரே. ப நி ச க ச க ம ப நி நி ச நி நி ச ச ச நி நி ச ச ச நி ச க ச நி ச க ச நி ச க ச க ச க ச க ச நி ச நி ப ப ப க ச க ம ப க ம நி ப க க ம ரே. ஆ.
உந்தன் கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தறிகெட்டு தழும்புது நெஞ்சம். எந்த நூலாடை பறந்தது கொஞ்சம் கொஞ்சம், இறைமுகம் பார்த்தது கொஞ்சம். ரத்தம் கொதி கொதிக்கும், உள்ளே கொதித்திடும் நீர் துளி போல சித்தம் துடி துடிக்கும். முயல் எரித்திடும் ஓரிலை போல பனி துளிதான் என்ன செய்யுமோ? மூங்கில் காட்டில் தீ விழும் பொழுது மூங்கில் காடென்று ஆயதில் மாது. கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்துக் கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ? உன் பேரும் என் பேரும் தெரியாமலே.